சென்னை திருவான்மியூரில் உள்ள பெரியார் நகரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்ட புதிய குடியிருப்புகள் தரமற்ற நிலையில் இருப்பதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சி கள ஆய்வு செய்த நிலையில் அது குறித்து நமது செய்தியாளர் பாவேந்தர் கூறும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பெரியார் நகர்ல இருக்கும். இந்த பகுதியில நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் ஆறு பிளாக் கொண்ட நானூற்றி எண்பது வீடுகளை கட்டி கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சு ஆறு அறுபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீடு செஞ்சு நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எட்டாம் தேதி வந்து கட்டி கொடுக்கப்பட்டு இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த வீடோட மொத்த சதுர அடி பார்த்தீங்கன்னா முன்னூற்றி முப்பது சரு சதுர அடியில இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. கட்டி கொடுத்ததெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, இங்க இந்த வீடு பராமரிக்கிறது தான் பெரிய சிக்கல் இருக்கு. கட்டி கொடுக்கும் போது இருந்த மாதிரியான வீடு இப்ப இல்லை. ஏன்னா இந்த வீடு கொடுத்து ஒரு வருஷம் நாலு மாசம் ஆயிருக்கக்கூடிய இந்த நிலையில தான் தற்போது இங்க பெரும் சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. கடந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னா சரியா இரவு ஒன்பது பத்து மணி அளவுல என்ன நடந்திருக்குன்னா மேல் மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இந்த வீட்டுல ஒரு வயதானவங்க, ஒரு இளம்பெண், ஒரு சின்ன குழந்தைன்னு இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த பகுதிகளில் இது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு. ஏன்னா தமிழ்நாடு அரசு கட்டி கொடுத்த இந்த வீட்டுல எல்லாமே சரியா இருக்குன்னு சொல்லிட்டா அதிகாரிகள் வந்து இங்க இதை ஓபன் பண்ணி மக்களுக்கிட்டும் பயனாளி கொடுத்துருக்காங்க. ஆனா இது பயன்பெறும் போதுதான் தெரிஞ்சிருக்கு இந்த வீட்டுல இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது மேலும் எங்களுக்கு இந்த சம்பவம் நடக்குமா அப்படின்றத இந்த நானூத்தி எண்பது வீடுகள்ல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் சந்தேகம் எழுந்திருக்கு. பொதுவா இங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல ஒரு ஆணி எடுத்து இந்த சுத்தியில அடிச்சாலே பொல பொல பொலன்னு கொட்டிருமா, அதனுடைய சம்பவம் தான் இங்கே இந்த பேட்ச் ஒர்க் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க மக்கள் குடியிருப்புக்குள்ள வரும்போதே ஏசி பயன்படுத்தக்கூடாது, செவுத்துல ஆணி அடிக்கக்கூடாது, பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் அறிவிச்சிருக்கிறதா மக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் மட்டும் இல்லாம அந்த பயன்படுத்தக்கூடிய நீர்களுக்கும் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு முந்நூறு லிட்டர் தண்ணி தான் பயன்படுத்தணும்னு சொல்லி அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. மேற்கொண்டு அதிகமா தண்ணி விநியோகம் செஞ்சா அதிகாரிகளே நேர்ல வந்து திட்டக்கூடிய காட்சிகளும் நடந்திருப்பதாக தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாகவே இருந்திருக்குங்க. ஏன்னா குடிப்பதற்கு குடிநீர்ல பிரச்சனை, பயன்படுத்தக்கூடிய நீர்கள்ல பிரச்சனை, அது மட்டும் இல்லாம ஈபி பிரச்சனை, இது மாதிரி பல சிக்கல்கள்ல இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்ப சில வீடுகள்ல இந்த செவர்களில் ஆணியை அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா செவர் பேத்துக்கிட்டு வரக்கூடிய காட்சிகளும் பார்த்துருக்கிறதா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அரசு என்பது வந்து திட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு செயல்படுத்தினா மட்டும் போதாதுங்க, அதை மெயின்டெனன்ஸ் பண்றாங்களான்றத ஆய்வு பண்ணணும். அது தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கு. அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணிக்கிறாங்கன்றத தகவலும் கேள்விப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கும் வகையில பல வாட்டி போராட்டத்துக்கும் சென்றிருக்காங்க. அப்படி இருந்தும் இன்னும் அரசு இங்க இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளுக்கு செவி சாய்க்காமலே இருக்கு. இது எப்ப இந்த பிரச்சனைலாம் சரி செஞ்சு நாங்க ஒரு நாள் இரவு நிம்மதியா தூங்குவோம் அப்படின்ற கேள்வியோட ஏக்கத்தோட இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரத்தினத்தனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.